शुद्ध विद्याङ्कुराकार द्विजापङ्क्ति द्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोद समाकर्षी दिगन्तरा निजसल्लापमाधुर्य विनिर्भर्त्सितकच्छपी मन्दस्मितप्रभापूर मज्जत्कामेश मानसा। अनकालितसादृश्य चिबुकश्री विराजिता कामेशबद्धमाङ्गल्य सूत्रशोभितकन्दरा कनकाङ्गदकेयूर कमनीयभुजान्विता रत्नग्रैवेयचिन्ताक लोलमुक्ता फलन्विता।
நாம் இப்பொழுது கேட்டது ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தின் நாமாக்கள் 25 முதல் 32 வரை. இந்த புனிதமான சக்தி வாய்ந்த மந்திரரூபமான ஸ்தோத்திரம் பிரம்மாண்ட புராணத்தின் உத்தரகாண்டத்தில் ஹயக்ரீவ அகஸ்திய சம்வாதத்தில் உள்ளது. கும்பகோணம் அருகேயுள்ள திருமீயச்சூர் லலிதாம்பிகையின் கோவிலில் சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்தியர் வேண்டிக்கொள்ள மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஹயக்ரீவர் 8 வாக்தேவியர்களே தேவியின் ஆணைப்படி இயற்றிய இந்த 1000 நாமாக்களை உபதேசித்தார். அசுரர்களை அழிப்பதற்காக தேவியை துதித்து இந்திரனும் மற்ற தேவர்களும் செய்த யாக குண்டத்திலிருந்து ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரி தேவி தோன்றினாள். சில வாரங்களுக்கு முன்பு நாம் முதல் 18 நாமாக்களின் மீதான வீடியோக்களை பிரசுரித்திருந்தோம். அவற்றின் இணைப்புகளை, அதாவது லிங்குகளை கீழே இந்த வீடியோவின் விளக்க உரையில் அளித்துள்ளோம். முதல் 7 நாமாக்கள் தேவியின் அவதாரத்தை பற்றியும், 8 11 வரை தேவியின் ஆயுதங்களை பற்றியும் அமைந்துள்ளன. 12 18 வரை தேவியின் வடிவும் காந்தியும் விவரிக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நாம் 25 முதல் 32 வரையிலான நாமாக்களின் பொருளை பார்ப்போம். நாமாயன் 25 சுத்த வித்யாங்குராகார த்விஜபங்கி துவயோஜ்வலா. இதன் பொருள் தூய அறிவின் மொட்டுக்களைப் போன்ற இரு வரிசைகளில் பிரகாசமான பற்களை உடையவள். த்விஜ என்றால் பல், பங்கி என்றால் வரிசை. நாமா எண் 26 கற்பூர வீட்டிகா மோத சமாகர்ஷி திகந்தரா. இதன் பொருள் அதன் நறுமணம் எல்லா திசைகளிலிருந்தும் மக்களை ஈர்க்கவல்ல கற்பூரம் நிறைந்த வெற்றிலைச் சுருளை ரசிப்பவள். வீட்டிகா என்றால் வெற்றிலைச் சுருள் அல்லது தாம்பூலம், திகந்தர என்றால் எல்லா திசைகளிலும்.
நாமா 27 நிஜசல்லாப மாதுரிய வினிர்பர்த்சித கச்சபி. பொருள், சரஸ்வதியின் வீணையை கூட தனது பேச்சின் இனிமையில் மிஞ்சியவள். வினிர்பர்த்சித என்றால் கண்டித்த அல்லது சவால் விட்ட அல்லது மிஞ்சிய, கச்சபி என்றால் வீணை. நாமா 28 மந்தஸ்மித பிரபாபூர மஜ்ஜத் காமேஷ மானசா. பொருள், காமேசரின் அதாவது சிவபெருமானின் மனதை கூட தனது புன்னகையின் பிரகாசத்தில் மூழ்கடிப்பவள். மஜ்ஜன என்றால் மூழ்கடித்தல், பிரபாபூர என்றால் பிரகாசமான அல்லது ஜொலிக்கின்ற. நாமா 29 அனாகலித்த சாத்ருஷ்ய சிபுகஸ்ரீ விராஜிதா. இதன் பொருள், எதனுடனும் ஒப்பிட முடியாத பேரழகு வாய்ந்த முகவாய்க்கட்டையை உடையவள். அனாகலித்த என்றால் ஒப்பற்ற, சிபுக என்றால் முகவாய்க்கட்டை. நாமா 30 காமேஷ பத்த மாங்கல்ய சூத்திரசோபித கந்தரா. இதன் பொருள், காமேசரால் கட்டப்பட்ட மாங்கல்ய சூத்திரத்தால் அதாவது திருமண நூலால் அலங்கரிக்கப்பட்ட கழுத்தை உடையவள். பத்த மீன்ஸ் கட்டப்பட்ட, கந்தர என்றால் கழுத்து. நாமா எண் 31 கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா. அதன் பொருள், தங்க கவசங்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகான கைகளை உடையவள். அங்கத கேயூர இரண்டும் தோள்வளை அல்லது கவசம். கமனீய என்றால் மனங்கவரும் அல்லது அழகான. நாமா 32 ரத்னகிரைவேய சிந்தாக லோலமுக்தா பலான்விதா. இதன் பொருள், முத்துச்சப்பரத்துடன் கூடிய ரத்தின அட்டிகையால் பிரகாசிக்கும் கழுத்தை உடையவள். கிரைவேய என்றால் அட்டிகை அல்லது சங்கிலி, முக்தா என்றால் முத்து.